சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செய்யறதுக்கு எனக்கு வசதி.
கல்லெல்லாம் வச்சுட்டு பாருங்க, கல்லெல்லாம் வச்சு.
டைம் முக்கியமா வண்டில் வேணும்.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பு நகரத்துக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்புல வந்து இந்த மாமாங்க பிள்ளையார் ஆலயத்திற்கு போகக்கூடிய இந்த பிரதான வழி. அந்த பக்கமா இருந்தா பெட்ரோல் கோஆபரேஷன் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பெட்ரோல் கோஆபரேஷன் அந்த வழி, மாமாங்க பிள்ளையார் ஆலயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கு போற வழியிலே தான் வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த தெரிகிற அந்த மரத்தடியில வந்து ஒரு அக்கா வந்து வியாபாரம் பண்றவங்க ஒரு கண்ணாடி பொட்டியை வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு சாப்பாட்டு உபகரணங்கள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறவங்க. இப்போ இந்த அக்காவுக்கு சரியான மாதிரி ஒரு கஷ்டம். இந்த அக்கா வந்து நம்மளுடைய கேட்ட உதவி தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க தம்பி அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த அக்காவோட வீடு வந்து உள்ளுக்குள்ள இருக்குது. இன்றைக்கு சரியான மாதிரி மழை. இன்றைக்கு மழை பெய்யக்குள்ள கூட அந்த அக்கா குடை பிடிச்சி கொண்டா வியாபாரம் பண்ணுவாங்க. ஏன்னா காலையில கால் பண்ணி அந்த அக்காவோட நாங்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் இருந்த அக்கா வாட்ஸ்அப் ஊடகங்களை தொடர்பு கொண்டு நிறைய விடயங்களை வந்து கதைச்சிருந்தாங்க. அவங்களோட மகன்ட ஃபோனோ பக்கத்து வீட்டுக்கார ஃபோன்ல இருந்து எடுத்து, தம்பி இன்றைக்காவது வருவீங்களா, எப்போ வருவீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ பாருங்க, ஒரு மட்டக்களப்பு நகரத்துக்குள்ளே வந்து இப்படியான குடும்பங்களும் இருக்குன்றது உண்மையில எங்களுக்கு ஒரு சரியான ஒரு கவலையா இருக்குது. அப்போ உள்ள போயிட்டு அந்த அக்காவோட பேசிட்டு அவங்க அந்த அக்காவுக்கு என்ன தேவைன்றதை கண்டிப்பா செய்து கொடுப்போம். அப்போ அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பா நிச்சயமாக தேவை. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இல்லைன்னு சொன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கு பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இப்போ அங்கே வந்திருக்கின்றோம். தொடர்ச்சியா பாருங்க. வீதி ஓரமாக தான் நின்று கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மரத்தடியில வந்து அக்கா இருக்கிறோம். அந்த இடத்த கல்லெல்லாம் வச்சுட்டு பாருங்க, கல்லெல்லாம் வச்சு கண்ணாடி போட்டி வைக்கிறதுக்கு. சரி, ஓகே, அப்போ நாம அப்படியே உள்ள போகலாம். இந்த அக்காவோட வீட்டை போகிறதுக்கான வழி வந்து இந்த இதான். பக்கத்துலேயே வந்து ஒரு கொங்கிரீட் ரோட் போகுது. என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நேரடியாக வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கொங்கிரீட் ரோட்டை வந்து நீங்கன்னா ஒரு ரெண்டாவது வீடு, அந்த அக்காவுடைய வீடு. நீங்கள் வீடியோ பார்த்து இல்லை அந்த ஃபோட்டோ காட்டி வந்தாலே அடையாளம் காட்டி கொள்ளலாம். சரி, உள்ளே போயிட்டு அக்கா கூட பேசலாம். சரி, இதுதான் வந்து இந்த அக்கா வந்து இருக்கிற வீடு. இந்த அக்காவினுடைய சொந்த வீடு இல்லை, வாடகை தான் இருக்காங்க. இந்த நின்று கொண்டு இருக்காங்க இந்த அக்கா. அந்த அக்காவுடைய நம்ம நேரடியாக வந்து கதைப்போம். எப்படி சொல்றது, தனியொரு பெண்மணியாக வந்து அன்றாய்க்கு அன்றைக்கு வந்து உழைச்சி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து தொழிலை கொஞ்சம் விருத்தி செய்யறதுக்கான உதவி தான் என்னை பொறுத்தவரை செய்யணும். ஆனால் அந்த அக்கா வந்து கேட்டது சாப்பாட்டு உதவி. சரி, ஓகே, நம்ம மேலேயும் தகவல் எல்லாம் வந்து இப்போ அக்காட்டே கேட்டு தெரிஞ்சுக்கல, இப்போ நம்ம கதைக்கிறத விட. சரி, வணக்கம் அக்கா.
வணக்கம் ஐயா.
உங்களோட பேர்?
என் பேர் வந்து தேவி.
இப்போ உங்களுக்கு கணவர்?
கணவர் இல்லை, இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
மற்றது வந்து எனக்கு சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செய்யறதுக்கு எனக்கு வசதி இல்லை. வசதி செய்தரணும். மற்றது நான் இந்த வாடகை வீட்டுல இருக்கிறேன். வாடகை வீடு. அப்போ இந்த வாடகைக்கு 10,000 ரூபா கட்டணும். இதுல தான் வேலை செய்யறது. மற்றது எனக்கு ஒரு பொடியன் இருக்கான், 16 வயசு பொடியன் ஒரு ஆள். அவன் கராஜிக்கு போறவன். சும்மா வேலை பழகி கொண்டிருக்கான். வேலை பழகி கொண்டிருக்கான் படிப்பை விட்டுட்டு. இப்ப நானும் மகனும் தான் இருக்கோம் இந்த வீட்டில். இப்ப எனக்கு வேலை தான், ஒரு தொழில் இல்லாத பற்றாக்குறை.
பற்றாக்குறை மற்ற வீடு.
இது அழாதீங்க. என்னன்னு சொன்னா நாங்க வந்து வீடியோ எடுத்து இந்த யூடியூப் ஃபேஸ்புக்ல எல்லாம் போடுவோம். உங்களுக்கு உதவி இப்படி தேவைண்டு. அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
அது பிரச்சனை இல்லையா, நான் வயசு போனால் தானே பிரச்சனை இல்லை. அது பிரச்சனை இல்லை.
ஹெல்ப் தான் வேணும்.
ஹெல்ப் தான் வேணும்.
அதான் இப்போ அண்டைக்கு அண்டை இப்போ உங்களுக்கு நம்ம போய் கொண்டு வாழ்க்கை
வாழ்க்கை இப்படி தானே. ஒரு நாளைக்கு 500 ரூபாயும் போகும், ஒரு நாளைக்கு 1000 ரூபாயும் போகும், ஒரு நாளைக்கு 1500 ரூபாயும் போகும். அந்த வியாபாரத்தை பொறுத்து. இன்றைக்கு துப்புரா வியாபாரம் இல்லை. 120 ரூபாய்க்கு தான் இந்த வியாபாரம் பண்ணினது. அப்படியே இந்த சாப்பாடு அப்படியே சாப்பாடு வைக்கல தானே, அப்படியே வேற பிள்ளைகளுக்கு ஆக்களுக்கு கொடுத்துட்டாரு.
ம்.
அந்த சாப்பாடு வச்சு செய்யலாம் கஷ்டம். அதனால அன்னன்னைக்காடு செய்து அன்னன்னைக்கு தான் விற்கிறோம்.
விற்கிறது.
அதுக்குரிய சாமான்கள் எல்லாம் கஷ்டம் வாங்குறேன் எனக்கு. அதுக்குரிய சாமான்கள். மற்றது எனக்கு கட்டாயம் முக்கியமாக வண்டில் வேணும்.
தொழில் செய்யறது.
தொழில் செய்யறதுக்கு. ஏன்னா அந்த சின்ன கண்ணாடி பட்டியில வச்சு எனக்கு செய்யலாம் கஷ்டம். இப்போ மழை
வண்டியில என்ன உருட்டிட்டு போவீங்களாக்கா?
ஓ, வண்டில் வந்து அங்கே பக்கத்தில் வைக்கலாம். வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பாடை கொண்டு போய் அதில் போட்டு வைக்கலாம். அது பிரச்சனை இல்லை.
அந்த வண்டியில ஒன்று வாங்குற எவ்வளோ அக்கா வரும்?
அது எவ்வளோ எனக்கு தெரியும் அப்ப அது.
நாங்க முதல்ல ஒரு விசாரிச்சு நாங்க 1.50 கிட்ட சொன்னவங்க.
இல்லை, செகண்ட் 90 அப்படி எதுவும்.
செகண்ட் ஹேண்ட் எடுத்து பாவிக்குமாக்கா?
அது தெரியும் ஐயா. ஏன்னா நிறைய
நாங்க செகண்ட் ஹேண்ட் இருந்தா இன்னும் ஒரு ஆட்கள் முதல் ஆரம்பத்துல ஹெல்ப் கேட்டவங்க. அப்ப அந்த வண்டியில எனக்குள்ள இரும்புல செய்யறது, வெறும் அந்த இது வச்சு செய்வாங்க பைப் எல்லாம்.
ஓ, அது எனக்கு
அப்ப இறந்தெல்லாம் கிடந்த அந்த கேண்டீன் வச்சு உருட்டுறதானே சொல்றீங்க.
ஓ, ஓ.
அப்ப அதை உங்களுக்கு பழசு வாங்கி தந்தா நீங்க இப்ப பெண்ணும் இப்ப சில நேரங்கள்ல அதை தள்ளிட்டு போகக்குள்ள கஷ்டம் அறியும்.
விழுந்துருமோ?
ஓ, ஏன்னா கண்ணாடி அது வந்து எப்படி ஒரு ஆள் பவன் இருக்கலாம் சரி அது.
அது நான் மட்டும்தான் பாவிக்கணும். அதுதான் பிரச்சனை. வேற ஒருவரும் இங்கே சாப்பாடு ஒன்றும் செய்யல, நான் மட்டும்தான். நான் 3 மணி 2:30 மணிக்கு எழும்புறேன். எழும்பி அவ்வளோ சாப்பாடு செய்து கொண்டு போகிற சாமத்தில் 5:30 மணிக்கெல்லாம் போயிடுவோம் ரோட்டுக்கு. போனால் சில வேளை 11 மணி, 11:30 மணி, சில வேளை 12 மணிக்கும் வருவேன். வியாபாரம் போறல அப்படி.
அப்படியா?
ஓ, அதான்.
ஆனா ஒரு மட்டக்களப்பு நகரத்துக்குள்ள இப்படி ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு சொன்னா யாருமே வந்து நம்ப மாட்டாங்க. இதை பார்த்து தான் இப்போ நிறைய பேருக்கு கூட தெரிய வரும். மட்டக்களப்புல வந்து நான் இப்போ என்னோட சிமியில் சொல்லியிருந்தேன், மாமாங்க வழியில, அதாவது மாமாங்க பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வழியில பெட்ரோல் கார்பரேஷனுக்கு சரியா முன்னுக்கே வந்து இந்த அக்கா வந்து ஃபோட்டோ கார்டில் நீங்கள் அட்ரஸ் பார்த்து வந்தாலே கண்டு கொள்ளலாம். இப்போ அடுத்த அக்கா நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் என்ன தொடர்பு பண்ணு நீங்கள் உதவி கேட்டிருந்தீங்க, என்ன ரெக்கார்டிங் எல்லாம் போட்டிருந்தீங்க அழுது அழுது. இப்போ நீங்கள் அக்கா அன்றாடமா வந்து சாப்பாடு தான் செய்து விற்கீங்க. ஆனால் எங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் அழுதுறதுக்கான காரணம் என்ன? நான் கேட்கணும், நேரில் வந்து கேட்கணும்.
சாப்பாடு வாங்கி தர வேண்டிய காரணம் இல்லையா, சாப்பாடு சாமான்கள் என்ன இப்ப நூடுல்ஸ், ரவை, மக்கரோனு, அப்படியான சாமான்கள் விற்கிறதுக்காக.
விற்கிறதுக்காக. விற்கிறதுக்கு.
விற்கிறதுக்காக. மற்றது கோதுமைமா, அரிசிமா, அப்படி அது விற்கிறான்.
அப்ப அது வாங்குறேன்னு சொன்னாங்க உங்களுக்கு முதல் கட்டமா உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப் தேவை?
அது எப்படியும் எனக்கு ஒரு 30-35,000 ரூபா காசு வேணும். அவ்வளோ சாமான் வாங்குறேன்டா. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறேன்ல தானே, அவ்வளோ கணக்கு கணக்கு தான் வாங்கி வைக்கிறேன்.
ஆ
வாங்கி வச்சா எனக்கு 3 கிழமை 4 கிழமைக்கு காணும் அவ்வளோ சாமான்.
ஆ அப்படி.
பிறகு திரும்ப வாங்கணும். நான் அக்கௌண்ட்டு தான் கடையில் எடுக்கிறேன்.
ஆ ஆ
பிறகு இப்போ கடைக்காரர்கள் காசு கட்ட பிந்தித்தன்னு சொல்லி இப்போ கடையில் தராங்க இல்லை.
ஆ
அதனால இப்போ சரியான கஷ்டம் இப்போ எனக்கு.
ம்.
அதனால தான்
இப்போ நீங்கள் தனியாக இப்போ எத்தனை வருடங்களா இப்போ நீங்கள் இந்த தொழில் செஞ்சு வாரீங்க?
இது இப்போ 16 வருஷமா செய்து வரேன். நம்மளோட மகன் பிறந்தது நான் செய்கிறது.
ஆ. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளுக்கா?
ஏன்னா 3 பேர், 2 பொம்பளை பிள்ளைய கல்யாணம் கட்டிட்டாங்க, ஒரு மகனு நானும் தான் இருக்கேன்.
ஆ ஆ.
ஓ
இந்த இடத்த வாடகைக்கு பெருக்கீங்க.
ஓ ஓ இதுக்கு முதல் மோத்துவாரம் மார்க்கெட் இருக்குது.
இப்போ இதுக்கு முதல்ல அப்போ நீங்கள் எங்கே இருந்து? ஆ
அதுக்கு முன்னுக்கு ஒரு வீட்டில் வாடகை இருந்தாங்க.
ஆ
அதுவும் அப்படித்தான் கிழங்கு பொரியல், வடை, பெட்டிஸு சாப்பாடெல்லாம் செய்து விற்றுனாங்க.
ம்.
அது வீட்டோடையே, அது மெயின் வழியா வீட்டோடைய செய்து விற்றேன்.
ஆ
இப்போ நாங்கள் அங்கேருந்து எழும்பிட்டு வந்தபடியா இப்போ இங்கே நான் இப்போ இங்கே வந்து இப்போ 4 வருஷமாக இருக்கிறது.
ஆ ஆ.
இல்லை ஓ இல்லை வாடகை 10,000 ரூபா கொடுக்குறேன் ஐயா.
இதில் வாடகை எவ்வளோக்கா கொடுக்குறது மாதம் மாதம்?
ஓ மாதம் 10,000 ரூபா கொடுக்கு.
ஆ, இப்போ அக்ரிமெண்ட் படி எழுதிருக்கீங்களா இல்லை?
ஓ ரெண்டு வருஷமா எழுதியிருக்கேன்.
ஆ,
ஓ எழுதியிருக்கோம், எழுதி எழுதி ஓ 4 வருஷம் கூடி இருக்கோம்.
எழுதிருக்கீங்க. 4 வருஷம் குடியிருக்கீங்க. ஆ
எழுதுறது மறு நம்மளோட சேர்ச்சியில் பார்த்து உதவி செய்கிறவங்க, நாங்கள் விதவை தானே.
ஆ
அப்போ எங்களோட சேர்ச்சியில் எல்லாருமா சேர்ந்து வருஷத்தில் 5000 6000 தருவாங்க எங்களோட சேர்ச்சியில்.
ஆ ஆ
அதெல்லாம் போட்டு சமாளித்து தான் செய்கிறேன்.
ம். அடுத்ததாக இப்போ நாங்கள் வீடியோ போடும்போது இப்போ உங்களோட மூத்த பிரச்சனை இல்லை, மறைச்சு போடவா இல்லை இப்படியே போடவா? நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் செய்வோம்.
இல்லை மார்க்ஸ் போட்டு தானே வேற சொன்னேன்.
பிரச்சனை இல்லையா?
வேற ஓ போடுங்க, மார்க்ஸ் போட்டு தானே.
இப்படியே போடவா? இந்த அவங்க இதுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் என்னன்னு சொன்னால் இப்போ பார்க்குறவங்களுக்கு மக்கா ஒரு நம்பிக்கை வரத்தானே வேணும் எங்களில்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓம் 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 ஓம்
இப்போ நாங்கள் யாருக்கு செய்கிறோம், எங்கே கொண்டு கொடுக்கோம்ன்றது. இப்போ எங்களுக்கு வந்து உண்மையிலே நான் நிறைய வீடியோக்களும் சொல்லியிருந்தேன், நான் இப்படி முகத்தை காட்டி வீடியோ போட்டு ஹெல்ப் பண்ணுறது ஒரு 100க்கு 70% வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓ ஓ
அந்த 30% தான் ஏதோ அவங்களுக்கு ஒரு வகையில் ஹெல்ப் போய் சேருன்றதுக்காக வேண்டிய எடுக்கிறேன்.
ஓம் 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 ஓம்
நான் ஒவ்வொரு தரமும் வரக்குள்ள எப்படி சொல்ற ஒரு மனதை வந்து ஒரு ரணமாகி தான் வந்து கொண்டு இந்த இப்படியான இதில் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஓ
அது எப்படி நான் சொல்லி அதை புரிய வைக்கிறேன் எனக்கு தெரியல. இப்போ எனக்கு தான் அது விளங்கும் இந்த மனதுக்குள்ள இருக்கிற அந்த இது.
ஓ.
அது பார்ப்போம் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக எங்களால் தனி ஒரு வகையில் ஹெல்ப் செய்கிற ஒரு நிலைமை வந்ததுக்கு பிறகு ஏதோ நம்மளால் ரெண்டு செய்வோம். சரியா ஒன்றையும் யோசிக்காதீங்க. இப்போ வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா, கேட்க விரும்புறீங்களா?
வேற எதுவும் இல்லை, எனக்கு இதுதான் பிரச்சனை. எனக்கு இந்த வாடகை கொஞ்சம் கஷ்டம் கட்டுறது.
ம் ஆ
மாதம் மாதம் 10,000 ரூபா தானே. மாதம் மாதம் வாடகை கொஞ்சம் கட்ட கஷ்டம். மற்றது இந்த சாப்பாட்டு சாமான்கள், இந்த வண்டியில இருந்தால் நான் புறவு இது செய்வேன், கொஞ்சம் டெவலப் ஆகிடுவேன்.
ம் ஆ ஆ
அதான் இப்போ எனக்கு பிரச்சனை. இது மாதம் மாதம் இப்போ மழை காலம் சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்.
ஆ
மழை காலம் இப்போ வீட்டு வாடகை கட்டணும், சாப்பாடு வியாபாரம் போகலண்டா சரி கஷ்டம்.
ம்
அதனால தான்.
ம்.
சரி, ஓகே அக்கா. இப்போ என்னன்னு சொன்னா, நாங்கள் வரும்போது வந்து உங்களுக்கு சின்ன ஒரு ஹெல்ப்பை கொண்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் இதுக்கு முதல்ல உங்களை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தலை. நம்மளுடைய உறவுகள் வரும்போது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பை கொண்டு வந்திருக்கோம்.
அறிமுகப்படுத்தலை. ஓ.
இதில் ஒரு 16,000 இருக்கா, கண்டிப்பாக இருங்க அக்கா.
16.
16,000.
ஆமாய்யா, 16,000 ரூபாய்.
ஓகேக்கா. என்னன்னு சொன்னா, இந்த உதவியை கனடாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரன் என்ற ஒரு அண்ணா வந்து செய்திருக்கார்.
ஆ.
அப்போ எங்கேயாவது அனு உங்களுக்கு ஓகேன்னு வர்ற இடத்த கொண்டு இந்த உதவியை கொடுக்க சொல்லியிருந்தார்.
ஆ.
அப்போ அந்த வகையில் கொண்டு வந்திருக்கேனாக்கா. அவங்களுக்கு அவங்க வந்து வீடியோ பார்த்து கொண்டிருப்பாங்க. சில வேளையில் அவங்களே முன் வந்து உதவி செய்வாங்க.
ஆ. ஆ.
இல்லைன்னு சொன்னா வேற உறவுகள் வந்து செய்வாங்க. இப்போ இந்த உதவியை செய்த அந்த அண்ணா, அவங்க அக்கா, அவங்களுக்கு ஒரு மகளும் இருக்கு புகழிசாண்டு.
ஆ.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், அவங்க சந்தோஷமா வாழணும். இறைவன் ஆசீர்வாதத்தாலே நல்லா இருக்கணும்.
ம்.
அவங்க இன்னும் உதவி செய்யணும் மக்களுக்கு.
ஆ.
அதான் அவங்க கடவுள் ஆசீர்வதிப்பார், ஏசப்பா ஆசீர்வதிப்பார் அவங்க குடும்பத்தை.
ஆ. அழாதீங்கக்கா. இப்போ அந்த அண்ணா வந்து மொத்தமாகவே 36,000 அனுப்பியிருந்தாங்க.
ஆ.
அப்போ அதில் நேற்று நாங்கள் 20,000 ரூபாய் இன்னொரு இடத்த உதவி செஞ்சிட்டோம்.
ஓ.
அது நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு வந்து ஒரு பின்தங்கிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பொடியன்களுக்கு நாங்கள் வந்து விளையாட்டு உபகரணங்கள்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம், அவங்கள ஊக்கப்படுத்தியிருந்தோம். மீதமாக இருந்த ஒரு 16,000 ரூபாயை இப்போதைக்கு அக்காவினுடைய ஒரு முதல் கட்ட ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஆ.
கண்டிப்பாக அடுத்த கட்டமாக அந்த அக்கா வந்து இப்போ சாப்பாட்டுக்கோ இல்லை வேறு வேறு தேவைகளுக்கு கேட்க இல்லை, ஒரு தொழிலுக்கான உதவி தான் கேட்டிருக்காங்க. அப்போ தொழிலை வச்சு அவங்களோட பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு அவங்க வந்து முன்னேறி கொள்வார். கண்டிப்பாக முடிஞ்சவங்க வந்து தொழிலுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்து கொடுங்க.
ஓ, அவங்களுக்கு நன்றி சொல்றேன். நீங்க அந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும், நன்றி சொல்லுகிறேன். உங்களுக்கு நன்றி சொல்லுறேன்.
எங்களுக்கு தேவையில்லைக்கா, கண்டிப்பாக அவங்க பார்த்து கொண்டிருப்பாங்க கனடாவிலிருந்து.
ஆ.
ஓகே, சரி அக்கா, அழாதீங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ.
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லையா, இல்லை இல்லை.
சரி, ஓகே, யோசிக்காதீங்க, எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நாங்கள் கூடிய சீக்கிரமே செய்து தரோம்.
நன்றி. சரி சரியா.
சரியாக்கா? சரி, ஓகே மேடம். அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். மீண்டும் ஒரு தரம் இந்த அட்ரஸ் சொல்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டம் மாமாங்கம் பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வழியிலே வந்து பெட்ரோல் கார்பரேஷனுக்கு முன்னால் இந்த அக்கா வந்து வியாபாரம் செய்கிறவங்க. ஒரு கண்ணாடியை பொட்டியை வச்சுட்டு ஒரு இடத்தை வந்து எப்படி சொல்கிற கதிரையை கொண்டு வச்சுட்டு இருந்து மழை வந்தால் குடையை பிடிச்சி நின்று தான் வியாபாரம் பண்ணுறது. இன்றைக்கு வந்து அக்கா வந்து குடை பிடிச்சி நின்று தான் வியாபாரம் பண்ணுவாங்க. காலையில் வந்து அங்கே நிற்க கோல் எனக்கு கோல் எடுத்திருந்தாங்க. கோல் எடுத்த ஒரே ஆளு, நம்ம இன்றைக்காவது வருவீங்களா, வந்து எங்களை ஒரு சின்ன ஹெல்ப்பாவது பண்ணிட்டு போங்களா அப்படின்ற மாதிரி. உடனே அப்போ அங்கேருந்து நாங்கள் ஓடி வந்த காரணமாக தான் அந்த வழி விளங்கும் அதை கதைக்கும் போதே. சரி, ஓகே, கண்டிப்பாக வந்து அக்காவுக்கு அந்த தள்ளு வண்டி ஒன்று கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.